VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்க. அப்புறம் இந்த பதிவில் ஒரு கடந்த 17/3/2025 அலகாபாத் ஹைகோர்ட்டில் ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதை வந்து கடந்த 26/3/2025 சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள பெஞ்ச் ஹானரபிள் ஜஸ்டிஸ் திரு BR Gavai, திரு AG Masih அவர்களுடைய பெஞ்சு வந்து அதை ஸ்டே பண்ணிட்டாங்க. மொத்தத்துக்கு ரத்து பண்ணிவிட்டு சில அந்த ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்த ஜஸ்டிஸ் மீதே நடவடிக்கை அது இதுன்னு சொல்லி அதுக்கு அடுத்த நடவடிக்கைக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த வழக்கினுடைய பின்னணி குறித்து பார்த்துக்கிடுவோம். அதாவது கடந்த 2021 உத்தரப்பிரதேசம் பிரயாக் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு 11 வயது சிறுமி, அந்த சிறுமிக்கு தெரிந்த இரண்டு நண்பர்கள் இளைஞர்கள், அவங்க வந்து ஒன்று பவன், இன்னொன்று வந்து ஆகாஷ். அந்த ரெண்டு பேரும் மோட்டர் பஸ் சைக்கிளில் இந்த சிறுமியை அவங்க வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போகையில் ஒரு ஓடை பாலத்துக்கு அடியில் கூட்டிகிட்டு போய் அந்த பெண்ணினுடைய வந்து அந்த உடல் பாகங்களில் மார்பகங்களில் கை வைக்கிறாங்க. அந்த பெண்ணை அணிந்திருக்கக்கூடிய ஆடையை கீழாடையை கழட்டி விடுறாங்க. அந்த ஓடை பாலத்துக்கு அடியில் இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ அங்கிட்டு இந்த வழக்கினுடைய பிடபிள்யூஸாக இருக்கக்கூடிய சாட்சிகள் அங்கிட்டு வர்றதை பார்த்துட்டு ஓடிடுறாங்க. இவங்க அந்த பிடபிள்யூசி இந்த பெண்ணை மீட்டு அவங்க அம்மாட்ட கூட்டிகிட்டு போயிட்டு எல்லோரும் சேர்ந்து ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. விசாரணை நடக்குது, சாட்சிகள் விசாரிக்கப்படுகிறார்கள். அதற்கு பிறகு அந்த எதிரிகள் இரண்டு பேர் மீது, பவன் அண்ட் ஆகாஷ் மீது 376 IPC and 18 of POCSO Act, அதாவது 376 ரேப்பு, பாலியல் வன்புணர்வு, அதற்கான முயற்சி. ஆனால் ஒரு சின்ன பிள்ளைன்றதுனால இந்த 18 போக்சோ ஆக்ட் அட்ராக்ட் ஆகுது. இது போட்டிருக்காங்க. இது ட்ரையல் கோர்ட்டில் கமெண்ட்ஸ் ஆகி ட்ரையல் நடக்குது. ட்ரையல் கோர்ட்லேருந்து சம்மன் அனுப்புகிறாங்க. யார்? இந்த அக்யூஸ்டு ரெண்டு பேருக்கு. இந்த சம்மனை சேலஞ்சு பண்ணி அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு பெட்டிஷனர் தரப்பில் அந்த அக்யூஸ் தரப்பில் எடுத்துகிட்டு வர்றாங்க. அது இவருடைய பெஞ்சு. இது வந்து ஜஸ்டிஸ் ராம் மனோகர் நாராயண் மிஸ்ரா அவருடைய பெஞ்சுக்கு வருது. அவர் அதில் சொல்கிறார், இந்த செயல் வந்து பாலியல் வன்புணர்வுக்கான அட்டம்ப்டாக பார்க்க முடியாது அப்படின்றாரு. நீங்கள் எப்படி இதை வந்து 376 எப்படி போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்துக்கு இவங்க எதுவுமே குற்றமே பண்ணலை அப்படின்லாம் சொல்லலை. அவர் வந்து இது போக்சோவிலேயே இது 9Mக்கு கொண்டு வரலாம், அதாவது அந்த அக்ரவேட்டட் செக்ஸுவல் அசால்ட்டு அதுக்குள்ளே கொண்டு வரலாம், அப்போ மிக மோசமான பாலியல் தாக்குதலாக எடுத்துக்கொள்ள முடியும். அப்புறம் 354B அதை வேணால் கொண்டு வாங்க, பொது இடத்துல வந்து அந்த டிஸ்ரோப் பண்ணுறது, பெண்ணினுடைய ஆடையை எடுக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் இதில் வந்து அவர் சொன்னதை காட்டிலும் இது அந்த பாலியல் வன்புணர்வுக்கான முயற்சியாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்றதுக்கு இவருடைய தீர்ப்பில் அந்த 21, 24, 26 இதுகளில் வந்து அந்த பாராவில் சொல்கிறார். அதுதான் கடுமையான விமர்சனத்துக்கு உச்சநீதிமன்றத்திலையும் ஆளாயிருக்கிறாரு. இது வந்து இந்த மாதிரி தாங்க.
ஆனால் இப்போ அந்த தீர்ப்புக்கு தடை விதிச்சாச்சு, அவர் மேலே நடவடிக்கை கீழே எடுத்துகிட்டு போயாச்சு. ஆனால் இது வந்து அந்த Union Minister for Child and Women Development Minister அவங்க வந்து இதுக்கு வந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த National Commission for Protection of Child Rights அவங்கெல்லாம் இதுக்கு கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பல்வேறு அமைப்புகள் இதில் வந்து கடும் கண்டனம் தெரிவித்து அவர் நடவடிக்கைக்கு உள்ளாயிருக்கிறாருன்னு வைங்க. இவர் இது முதல் தடவை கிடையாது, இது மாதிரி விஷயங்களில் பல தடவை இந்த மாதிரி கான்ட்ரவர்சியல் ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இது இன்னும் கொஞ்சம் சீரியஸாக பொது வெளிக்கு வந்திருக்கு. இது என்னென்னா, இதே மாதிரி 2021 மும்பை ஹைகோர்ட்டு நாக்பூர் பெஞ்சு, அங்கே ஒரு ஜஸ்டிஸ் இருந்தாங்க, லேடி ஜஸ்டிஸு. அவங்க வந்து திருமதி புஷ்பா வீரேந்திரா கெண்டிவாலா. அவங்க ஒரு வழக்கில் ஒரு போக்சோவில் தான், அவங்க அப்போ வந்து அடிஷ்னல் ஜட்ஜாக தான் இருந்தாங்க. பெர்மனெண்ட் ஜட்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே நிறையா ஒரு கண்டினியூவாக ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு 2-3 ஜட்ஜ்மெண்ட்டு கான்ட்ரவர்சியலாக கொடுத்தாங்க. அதில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் என்னென்னா, ஒரு இதே மாதிரி ஒரு சின்ன சிறுமி, ஒரு 12 வயது சிறுமி, அந்த அக்யூஸ்டு, அந்த சிறுமியை வந்து தனிமையில் அந்த சிறுமியினுடைய உடல் பாகங்களை அவன் வந்து அங்கே இங்கே கை வைக்கிறான். அந்த சிறுமியினுடைய கையை எடுத்து இவனுடைய உடல் பாகத்தில் கை வைக்கிறதுக்கான வேலையை செய்கிறான். இது வந்து புகார் ஆகுது. இது புகாராகி போக்சோவில் வந்து கொண்டு வரும் பொழுது இந்த அம்மா, இந்த புஷ்பா கெண்டிவாலா, அவங்க என்ன சொல்லிட்டாங்க, டைரெக்டாக skin to skin contact with intent to அந்த செக்ஸ் இருக்கணுங்க. இது வந்து ஸ்கின் டு ஸ்கின் வரலை, அவங்க வந்து அண்ட்ரஸ் பண்ணலை, மேலாடை இருந்தது, அதனால் என்னால் போக்சோ கொண்டு வர முடியல. நாடே கொந்தளிச்சிருச்சு. ஏன் இப்படி ஒரு லூஸ் மாதிரி எப்படியா ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியும்? ஸ்கின்னு கான்டாக்ட் இருக்கணுமாக்க, அப்படித்தான் சொல்லுதா அப்படின்னா அப்படித்தான்னு அந்த அம்மாவனுடைய புரிதல் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது நல்லா பாருங்கள், ட்ரெஸ் போட்டிருக்கான், ஆனால் இப்போ ஆடை உடையோடு இருக்கான், கம்பெடுத்துக்கிட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்கன்னு வைங்க, உன் ஆடையை தான் அடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடும் போல அந்த அம்மா. ஆனால் ஆடையில் தான் அடித்தாங்க, ஸ்கின்னில் அந்த கம்பு படவே இல்லை அப்படின்னு சொல்லி. ஏமா அந்த அக்யூஸ்டுடைய இன்டென்ஷன் என்ன? அந்த ஒரு சின்ன சிறுமி அது உடை அணிந்த நிலையில் அதனுடைய உடல் பாகங்களை தொடுறான் வித் இன்டென்டிங் டு அந்த செக்ஸுவல் இன்டென்ஷனில். அதே மாதிரி இந்த அக்யூஸை தொட வைக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இது ரொம்ப எளிமையான புரிதலுக்கு வராதா? சாதாரணமாக ஒரு சாதாரண எளிய மனிதன் சொல்லுவானா இல்லையா? இதில் இதுக்கு இவங்க ஸ்கின் டு ஸ்கின் வேணும், ட்ரெஸ்ஸு இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ அபத்தமான ஜட்ஜ்மெண்ட்டு பார்த்தீங்களா? இவர்கள்ட்ட தான் நீதி சிக்கிக்கிட்டு இருக்குது, நீதி சிக்கி திணறிக்கிட்டு இருக்குங்க, மூச்சு விட முடியாமல் திணறுது. ஆனால் ரொம்ப எளிமையாக சாதாரண நம்ம ஊர் கிராமத்து பஞ்சாயத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத தீர்ப்பு, அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ அழகாக நேர்த்தியான தீர்ப்பாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு வீட்டில் எத்தனை கோடின்னு இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. High court judge, Delhi high court judge அவ்வளோ இது ரெக்கவரி. நீ என்ன தீர்ப்பு சொல்லியிருப்ப, என்ன நியாயத்தை பார்த்துருப்ப, என்ன நம்பிக்கையில் உன்கிட்ட வர முடியும்? அதுதான் இதெல்லாம். ஆனால் இதெல்லாம் பாருங்களேன், ஒரு எளிமையான இந்த பர்டிகுலராக இந்த செக்ஸுவல் அஃபென்ஸ் வருதுன்னு வைங்க, இந்த ஹைகோர்ட் ஜட்ஜஸ் என்னுடைய பெரும்பகுதியான தீர்ப்பு ஒன்று ரெண்டு தான் இது மாதிரி பொதுவெளிக்கு வரும். ரொம்ப கான்ட்ரவர்சியலாக இருக்கும் பொழுது பொதுவெளிக்கு வரும். மற்றபடி பார்த்தோம்னா இப்படி தாங்க உளறல் கொட்டி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து அந்த ஆண் பெண் உறவு முறை புரிதல் கிடையாதா, செக்ஸ் குறித்த புரிதல் கிடையாதா, எந்த புரிதலுமே இல்லாத ஒரு நிலையில் வெறுமனே நான் சட்டம் பார்க்குறேன் அப்படின்னு அப்படியா இருக்க முடியும்? இதில் வந்து இவரே சொல்கிறார், இதில் வந்து அந்த இன்டென்ஷன் இருக்குது, ப்ரிப்பரேஷன்னே கம்ப்ளீட் ஆகலை, அப்புறம் அட்டம்ப்ட் வேணும், அப்புறம் தான் கமிஷன் வேணும் அப்படின்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுதான் அந்த பாரா முழுக்க. ஆனால் அவ்வளோ உளறல். அது பார்த்துக்குங்க, நம்ம முன்னாடியே சொல்கிறது மாதிரி தான், ஆகலின் மாட்சியின் பெரியோரே வியத்தலும் இளமே அப்படின்னு ஓம்ல. அவர் உட்காந்துருக்கிற இடத்துக்காகலாம் வந்து அவரை ரொம்ப வியப்பாலாம் பார்க்க முடியாது. இந்த தான் தெரியுது, ஒரு ரெண்டு நெருக்கடியான விஷயத்தில் பார்த்தோம்னா எப்படி உளறி கொட்டுறாங்க அப்படின்றது தெரியுது. அந்த ஹைகோர்ட் ஜட்ஜி எப்படி லஞ்சத்தை வாங்கி குமிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தெரியுது. இதில் என்ன இவங்க வந்து ரொம்ப பெரியோர்னு வியத்தல். இது மாதிரியான நிலை தொடர்ந்து இந்த நீதிமன்ற தீர்ப்புகள், நீதிபதிகளுடைய நடவடிக்கைகள் இப்படி இருந்துச்சுன்னா வந்து அது என்ன சொல்கிறதுன்னு சொல்லி தெரியல. பார்த்துக்குங்க, இது பொது வழியில் பகிர்தலுக்கு உட்படுத்தணும். அதனால் நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கான். நம்ம சேனல் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளை பார்ப்போம். வணக்கம்.